அனைவருக்கும் அன்பு வணக்கம். உங்கள் அன்பு ஜோதிடர் கரூர் ஏ சிவகுமார். இன்றைய ஜோதிட வகுப்பு தொழிலை பற்றி தான் நம்ம பார்க்க போறோம். உத்தியோகம் புருஷ லட்சணம்னு சொல்லுவாங்க. எல்லாத்துக்கும் அந்த உத்தியோகம் என்பது சிறந்தால்தான் அந்த இல்வாழ்க்கை சிறக்கும். அந்த இல்வாழ்க்கை என்பது பார்த்தீங்கன்னா அந்த உத்தியோகம் சிறப்பாக இருந்தால் மட்டும்தான் அந்த ஜாதகர் தன்னுடைய வாழ்க்கையில தன் மனைவி குழந்தைகளை காப்பாற்றி கரை சேர்க்க முடியும். அப்படிப்பட்ட உத்தியோகத்தை பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். இது பொதுவான ஒரு விஷயம்தான், சரிங்களா? ஏன்னா இன்னைக்கு பார்க்கறது உத்தியோகம் என்பதை நம்ம தொழில்முறை ஜோதிடத்துல வேற மாதிரி பார்ப்போம். யாருக்கு என்ன தொழில் அமையும், எந்த கிரகம் எதோட சம்பந்தப்படும் போது, எது எது தொடர்பு பெறும்போது எந்த ஒரு பர்டிகுலரான தொழில் அவருக்கு எடுத்து கொடுக்கறது அப்படிங்கிறத விரிவாக நம்ம தொழில்முறை ஜோதிடம் படிக்கிறவங்க கண்டிப்பாக அதில் பார்ப்பீங்க. அது மட்டும் இல்லை, தொழில்முறை ஜோதிடத்தில் நிறைய விஷயங்கள் கேட்பீங்க. வதை வைநாசிகம் பற்றி கூட சந்தேகம் கேட்டிருந்தீங்க. அதுக்கு முன்னாடி கலைஞான பாதம் அப்படின்னு கூட ஒரு கலைஞான பாதம் ஒன்று இருக்கு, அதை பற்றியெல்லாம் பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்கறது பொதுவாக ஒரு தொழில் ராசிக்கு ராசியை மையப்படுத்தி தொழிலை நம்ம எப்படி செய்ய சொ சொல்லலாம். இதுதான் இன்றைய பாடம். ஜோதிட பாடத்தை ராசியை மையப்படுத்தி எப்படி தொழில் சொல்றோம். பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான தொழிலை நம்ம பார்க்கலாம். மேஷம் அப்படின்னாலே அரசு உத்தியோகம், காவல்துறை, தீயணைப்புத்துறை, இராணுவம், பொறியியல் துறை, விளையாட்டுத்துறை, தொழிற்சாலையில் பணி, எவர் சில்வர் மற்றும் இரும்பு சாமான்கள் செய்யக்கூடிய தொழில், உலைக்கூட தொழில், அதாவது அணு உலை செய்வாங்க பார்த்தீங்களா? அணு உலை அப்படின்றது அந்த காலத்துல அந்த கத்தி இதெல்லாம் செய்வாங்கல்ல, அதான் உலை. இப்பெல்லாம் அது பெரும்பாலும் இல்லாமல் போச்சு, முன்னாடி இருந்துச்சு. செங்கல் சூளை, மண்பாண்டங்கள் செய்வது, சுரங்க தொழில், ஆயுதங்கள் தயாரிக்கும் தொழில் மற்றும் சமையல் தொழில், பூமி சார்ந்த தொழில், விவசாயம், அறுவை சிகிச்சை மருத்துவர், பல் மருத்துவர், சிகை அலங்கார நிபுணர், மல்யுத்த வீரர், தையல் வேலை செய்பவர். இது எல்லாமே மேச ராசிக்கு உண்டான தொழில்களாக நீங்கள் எடுக்கலாம். அடுத்ததாக ரிஷபம்.
தங்கம், வெள்ளி, ரத்தின கற்கள் வியாபாரம், நகைகள் செய்வது, வட்டி தொழில் செய்வது, கமிஷனுக்கு தொழில் செய்வது, நிதி நிறுவனங்களில் பணி செய்வது, கால்நடை வளர்ப்பது, தோட்டம் அமைத்து தொழில் செய்வது, கலை தொழில் செய்வது, ஆடம்பரமான தொழில் செய்வது, அலங்கார பொருட்களை வைத்து தொழில் செய்வது, இயலிசை, நாடகம், திரைப்படம், கவிதை எழுதுதல், பாட்டு பாடுதல், தங்கும் விடுதி, கேளிக்கை விடுதி போன்றவை நடத்துவது, கருவூலகத்துறை அப்படின்னு கூட சொல்லலாம். இது நான் பாவ தொழிலாக இருக்கும்போது பன்னெண்டு பாவத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு தொழிலுக்கே கிட்டத்தட்ட ஆயிரம் தொழில் சொல்லுவேன். அதாவது கிட்டத்தட்ட மொத்தம் பன்னெண்டு பாவத்துக்கு சேர்த்து ஆயிரம் தொழில், பன்னெண்டு பாவங்களுக்கு உண்டான தொழில்னு தனியாக இருக்குது. சரிங்களா? தொழிலில் வந்து ஆயிரம் தொழில் பன்னெண்டு பாவங்களுக்கு சொன்னோம். எந்தெந்த பாவம் சம்மந்தப்பட்ட எந்தெந்த தொழில் அப்படின்னு இப்போ நம்ம ராசி ரீதியாக ராசி வாரியாக மட்டும்தான் பார்க்கணும். அடுத்து மிதுன ராசி, தகவல் தொடர்பு துறை, பத்திரிகை தொழில், கல்வித்துறை, விண்வெளித்துறை, அக்கௌண்டன்ஸ் பார்க்கறது, ஆடிட்டிங் பார்க்கறது, தொலைபேசி, தபால் துறை, தூதரக பணி, தணிக்கையாளர், நீதித்துறை, சட்டத்துறை, எழுத்துத்துறை, மேடை பேச்சு, ஜோதிடம், பலவிதமான வியாபாரம், ரயில்வே பணி, மொழிபெயர்ப்பாளர், டிரான்ஸ்லேட்டர் பார்த்தீங்களா, அந்த மாதிரி மொழிபெயர்ப்பாளர் பணி. அடுத்து கடகம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா திரவம் மற்றும் உணவுப் பொருட்கள் விற்பனை, ஏற்றுமதி இறக்குமதி செய்வது, கடல் கடந்து வியாபாரம் செய்வது, மருத்துவர், ஜோதிடம், ஆன்மீகம், கலைத்துறை, மீன்பிடி தொழில் செய்வது, கப்பலில் பணி, அலங்காரம் செய்யும் தொழில், சமையல், ஹோட்டல் நடத்தக்கூடிய தொழில், பெட்ரோல் கெமிக்கல் தொழில், நர்ஸ் வேலை பார்க்கறது. அடுத்து சிம்மத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா அரசு உத்தியோகம், அரசியல், பிரதமர், முதல் மந்திரி, நீங்கள் கவுன்சிலர், இந்த மாதிரி எதை எடுத்துக்கிட்டாலும் சரி சிம்ம ராசி சம்மந்தப்படும். நிர்வாக பொறுப்பு, சூதாட்ட தொழில், ஆடிட்டர், பண்ணை உரிமையாளர், இரும்பு மற்றும் நெருப்பு தொடர்பான தொழில்கள், பொறியியல் துறை, அறுவை சிகிச்சை, சமூக சேவை, தர்ம ஸ்தாபனம் நடத்துறது, ட்ரஸ்ட் இது மாதிரி கூட அதில் வரும். அடுத்து கன்னி ராசிக்கு உண்டான தொழில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆசிரியர் தொழில், கணக்கர், எழுத்தர், தணிக்கையாளர், பத்திரிகை நிருபராக இருப்பது, புத்தக விற்பனையாளராக இருப்பது, மளிகை கடை வைத்திருப்பது, சில்லறை வியாபாரம் செய்வது, பலவிதமான உணவு தொழில் செய்வது, இதெல்லாம் கன்னி ராசிக்கு உண்டான தொழில். அடுத்து துலாம் ராசிக்கு பார்த்தீங்கன்னா தங்கம், வெள்ளி, ரத்தின கற்கள் வியாபாரம் செய்வது, நகைகள் செய்வது, வட்டி தொழிலில் ஈடுபடுவது, கமிஷன் தொழில் செய்வது, பார்ட்னர் சேர்த்துட்டு தொழில் செய்வது, நிதி நிறுவன பணிகளில் அதிகமாக ஈடுபடுவது, கால்நடை வளர்ப்பு, ஆடம்பரமான தொழில், அலங்கார பொருட்கள் தயாரிக்கிறது, இயல் இசை நாடகம் திரைப்படம், கவிதை எழுதுவது, பாட்டு பாடுறது, வெளிநாட்டுக்கு சென்று வேலை செய்வது, தங்கும் விடுதி நடத்துவது, மண்டபங்கள் நடத்துவது, திருமண மண்டபங்கள், லாட்ஜ் போன்றவை நடத்துவது, கேளிக்கை விடுதி நடத்துறது, கருவூலகத்துறையில் வேலை செய்வது, இதெல்லாம் அது. அடுத்து விருச்சிக ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இரும்பு பொருட்கள் செய்வது, இரும்பு பொருட்கள் செய்கிறது மட்டும் அதை விற்பனை செய்வது, நெருப்பு சார்ந்த தொழில் செய்வது, சுரங்க தொழில் செய்வது, கழிவறை தொழில் செய்வது, கழிவுப் பொருட்களை எடுத்து விற்பனை செய்வது, மின்னியல் தொழில் செய்வது, விவசாய தொழில் செய்வது, ஜோதிடம், ஆன்மீகம், மாந்திரீகம் இது போன்ற விஷயங்கள் செய்வது, தாது பொருட்கள் சம்பந்தமான தொழில், விஞ்ஞானிகள், வெடிமருந்து மற்றும் இந்த விஷ பொருட்கள் தயாரிக்கிறது, உலோகங்கள், கருவிகள் தொடர்பான தொழில், இரும்பு ஸ்கிராப் எடுத்து அதை தொழிலாக செய்கிறது, கழிவறை சுத்தம் பண்ணும் செய்யக்கூடிய அந்த தொழில், இதெல்லாமே விருச்சிகத்துக்கு. அடுத்து தனுசு ராசிக்கு எப்படின்னு எடுத்துட்டீங்க அப்படின்னா விளையாட்டு வீரர், காட்டிலாக்க அதிகாரிகள், ஆன்மீகத்துறை, நீதித்துறை, நடுவர், பட்டிமன்ற நடுவராக இருப்பது, நீதிபதியாக இருப்பது, வங்கி தொழிலில் ஈடுபடு ஈடுபடுவது, கல்வித்துறை சார்ந்த தொழில் இருப்பது, போர் பயிற்சி செய்வது, குஸ்தி குளம், சிலம்பம், குஸ்தி போன்றவைகளை சொல்லிக் கொடுப்பது, மர வியாபாரங்கள் செய்வது, சமூக சேவை நடத்துவது, தர்ம ஸ்தாபனம் நடத்துவது, வட்டிக்கடை, காலனி, பெரிய பெரிய நிதி நிறுவனங்கள் செய்வது, கம்பளி பொருட்கள் தயாரிப்பது, இதெல்லாமே தனுசுக்கு. மகர ராசிக்கு எப்படின்னு எடுத்தீங்கன்னா உணவு தொழில், உரம் தயாரித்து விற்பது, வீடு வீடு கட்டி விற்பது, திரவ பொருட்கள் விற்பனை, விவசாயம் சார்ந்த கழிவுப் பொருட்கள், விவசாயம் மற்றும் அந்த கழிவுப் பொருட்கள் எடுத்து வியா வியாபாரம் செய்வது, இரும்பு வியாபாரம், மர வியாபாரம், கட்டிட வேலைக்கான தொழில்களை செய்வது, கட்டிட வேலை சார்ந்த அனைத்து தொழில் செய்வது, கீழ்மட்ட ஊழியர்களை வைத்து வேலை வாங்குவது, மண்ணை வியாபாரம் செய்கிறது, இந்த மாதிரி கடினமான வேலைகள் அதிகமாக செய்கிறது மகரம்.
அடுத்து கும்பம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜோதிடம், ஆன்மீகம், மனோவியல் கலை, ஆசிரியர் பணி, நிர்வாக பொறுப்பு, ஆராய்ச்சித்துறை, ஆலோசனை வழங்குவது, விமானத்துறை, விண்வெளித்துறை போன்ற ஆகாயம் சம்பந்தப்பட்ட அனைத்து விதமான தொழில்களும் கும்பம். இன்னும் சொல்ல போனால் காவல்துறை, தீயணைப்புத்துறை, சிறைத்துறை, சுரங்க பாதை அமைத்தல், வெடிகுண்டு தயாரிப்பு, தொல்பொருள் ஆராய்ச்சி செய்வது, சுங்க இலாக்கா இருப்பது, உளவுத்துறையில் இருப்பது, இறைச்சி கடை நடத்துவது, பொதுமக்களுக்கு வழிகாட்டியாக திகழ்வது, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கும்பராசிக்கு உண்டான தொழில்கள். அடுத்ததாக மீனத்துக்கு உண்டான தொழில்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்துறை, கல்வித்துறை, நிதித்துறை, வங்கியில் பணி, தூதரகம், கடற்படை சார்ந்த தொழில்கள், நீர்நிலைகளில் பணி, ஆலய பணி, மத போதனை, சிறைத்துறையில் பணி, கடல் பொருள் வியாபாரம், கப்பல் பணி, கெமிக்கல்ஸ், வர்ணம் அடிப்பவர்கள், இதெல்லாமே சொல்லலாம் ராசிக்கு உண்டான தொழில். இது இல்லாமல் கிரகங்களுக்கு உண்டான தொழில் தான் உங்களுக்கு தெரியும். ஒரே ஒரு கிரகத்தை மட்டும் சொல்கிறேன். சூரியன்னா அரசு உத்தியோகம், அரசு அரசியல் மூலம் ஏற்படக்கூடிய அனுகூலம், முதலமைச்சர், தந்தை செய்து வந்த தொழில், பாரம்பரியமான தொழில், நகை தொழில், பொன் ஆபரணங்கள் செய்வது, மாணிக்க கற்கள் விற்பது, இது மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் செய்யலாம். அலோபதி மருத்துவத்துறையில் இருப்பது, இதெல்லாம் இருக்கும். கிரகங்களையும் பாவங்களையும் இணைத்து தொழில் செய்ய வேண்டும். அந்த தொழிலுக்கு வந்து அவங்க கேட்பாங்க. இப்போ இந்த தொழிலை எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத, தொழில் வந்து எப்படி நிர்ணயம் பண்ணணும் முதல்ல, அது தொழில்முறை ஜோதிடத்தில் அது ஒரு சப்ஜெக்டாக வரும். இப்போ வராது, இன்னும் இருக்க சப்ஜெக்ட்லாம் முடிச்சுட்டு தொழில்முறை ஜோதிடத்தில் எப்படி தான் அந்த தொழிலை நிர்ணயம் பண்ணுறது, ஒரே குழப்பம் வந்துருமே. இப்போ நான் சொன்னது கொஞ்சம் தான். இன்னும் இன்னொரு சப்ஜெக்டில் பாவங்களுக்கான தொழில் நடத்துகிற ஆயிரம் தொழில் சொல்லுவேன். ஒரு பாவத்துக்கு நூறு விதமான தொழில்கள் வரும். இப்போ இது எடுத்து எந்த தொழிலை எப்படி ஒரு செய்யறது, இதில் ஒரு குழப்பம் வருமோ வராதா உங்களுக்கு? தொழில்முறை ஜோதிடம் படிக்கும்போது உங்களை அந்த குழப்பம் வந்து முற்றிலும் நீங்கிடும். எந்த தொழிலை அவருக்கு ரெக்கமெண்ட் ரெக்கமெண்ட் பண்ணணும், எதை அவர் செய்வார், எப்படி எதை அதை எந்த பாவத்தை எதனோட தொடர்பு படுத்தி அந்த தொழில் என்பதை பார்க்க வேண்டும். அந்த தொழில் செய்தால் அவர் சிறப்படைவாரா சிறப்படைய மாட்டாரா அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே நம்ம தொழில்முறை ஜோதிடம் படிக்கிறவங்களுக்கு கட்டாயம் அந்த வகுப்புல வரும். பொறுமையாக பா பொறுமையாக காத்துட்ருங்க. அதெல்லாம் கடைசியாக வரக்கூடிய பாடங்கள். அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த அற்புதமான பாடங்கள்லாம் பாருங்க, படிங்க.
வதை வைநாசிகத்தை பற்றி நான் இன்னும் சொல்லல. ஸோ வதை வைநாசிகம் அப்படின்னா வைநாசிகத்தை பற்றி மட்டும் சும்மா சொல்லியிருக்கேன். அந்த வைநாசிகம் என்பது எம் எண்பத்தி எட்டாவது புள்ளி என்ன செய்யும் அப்படின்றது. பொதுவாகவே இந்த கலைஞான பாதமும் வதை வைநாசிகம்னு சொல்லி அழிக்கிறதுன்னு சொல்லு. அழிப்பது, இந்த அழிக்கிறது அப்படின்னு சொன்ன உடனே அது தீயது என்று எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஏன்னு கேளுங்க, கிருஷ்ணருக்கு வந்து கலைஞான பாதத்துல, அதாவது கம்சனுக்கு கம்சனோட கலைஞான பாதத்துல பிறந்தவர் தான் கிருஷ்ணர். ஏன்னா அவரை வதம் செய்வதற்காக அந்த இடத்துல வர்றார். அந்த ரோகிணி நட்சத்திரத்துல அவரு பிறக்கிறாரு. அவரோட அதாவது கம்சனுக்கு கலைஞான பதமாக அந்த ரோகிணி நட்சத்திரத்துல குறிப்பிட்ட வாதங்கள் வருகின்றன. இவரை அழிக்கணும்னா அந்த இடத்துல அவர் தான் ஜனிக்கணும்னு இறைவன் முடிவு பண்ணி அந்த இடத்துல பிறப்பை நிகழ்த்துறார். அப்ப இது எல்லோருக்கும் பொருந்தும் தானே. அப்ப நம்மளை அழிப்பவர்கள் எங்கே இருக்கிறார்கள்? இல்லைன்னா நம்ம யாரை அழிப்போம்? நம்மனால நம்ம நம்மளை ஒருத்தன் கெடுப்பான், நம்ம ஒருத்தனை கெ கெடுவதற்கு காரணமாகவும் இருக்கும். ரெண்டுமே உண்டு இல்லைங்களா? இதெல்லாம் எங்க நடக்குங்கிறத அந்த தொழில் ஜோதிடத்துல கடைசி கட்டத்துல நம்ம பார்க்க போறோம், தெரிஞ்சுக்கணும். அழிப்பதும் சரி, அது நம்மளை அழிச்சிருவோமா, இல்லை நம்மளே நம்மளை அழிச்சுக்குவோமா, இல்லை நம்ம அடுத்தவங்களை அழிப்போமா? அழிப்பது என்பது சில இடங்களில் சுபமாகவும் வேலை செய்யும் என்பதை மட்டும் நீங்கள் இப்போ தெரிஞ்சுக்கங்க. அழிக்கிறதுனு எல்லாத்தையும் அங்கே ஒன்றும் இல்லை, அந்த இடத்துல எல்லாம் அழிஞ்சு போச்சு, வைநாசிகம் பயப்படணும் அவசியமே கிடையாது. உங்களுக்கு வைநாசிகம் எப்படி இருக்கு? வைநாசிக இடத்துல இருந்து உங்களுக்கு திசை புத்திகள் நடத்துகின்றதா, அது உங்களுக்கு பாதகத்தை செய்கிறதா, இல்லை மற்றவருக்கு பாதகத்தை செய்கிறதா தான் பார்க்கணும். சரிங்களா? பார்த்துட்டு அப்புறம் முடிவு பண்ணலாம். ஏன்னா பெரும்பாலான இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பரிகாரத்தை தான், பரிகார வகுப்புல இந்த வதை வைநாசிகத்தை தொட்டு தான் நிறைய இடத்துல சொல்லியிருக்கோம். அதை பார்க்கலாம், அடுத்து வரக்கூடிய பாடங்களை பார்க்கலாம். இன்று வகுப்பிற்கு வருகை தந்துள்ள உங்கள் அனைவருக்கும் நன்றி சொல்லி, இன்று நம்ம தொழில் சார்ந்த ஒரு சின்ன விஷயத்தை பார்த்துருக்கோம். தொழில் சார்ந்த சின்ன விஷயத்தை தான் பார்த்துருக்கோம். இப்போ ஏன்னா நான் தான் சொன்னேன், பாவத்துக்கே நூறு தொழில் நூற்றம்பது தொழில் சொல்லுவேன். இதோட கனெக்ட் பண்ணணும், அதோட கனெக்ட் பண்ணணும், இது எந்த தொழில் யார் செய்வாங்கிறத பார்க்கணும். பார்த்ததுக்கு பிறகு தான் தொழில் தொழில் வந்து ஒருத்தருக்கு நிர்ணயம் பண்ணணும். அப்போ அதுக்கு தான் இவ்வளோ விஷயங்களை நீங்கள் குறைந்தபட்சமாக தெரிஞ்சுக்கணும். அதுதான் தினசரி படிங்க, தினசரி படிங்க, தினசரி ஏதோ ஒரு அந்த டச்சில் இருந்துகிட்டே இருங்க. இன்னைக்கெல்லாம் வகுப்பு வரது கூட உங்களுக்கு ஒரு டச் தான். அந்த டச்சில் இருந்துகிட்டே இருந்தீங்கன்னா தான் உங்களுக்கு அந்த வகுப்பு என்பது உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அப்போ அது அடுத்தடுத்து நீங்கள் போக முடியும். இன்று வகுப்பிற்கு வருகை தந்துள்ள உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன். உங்கள் அன்பு ஜோதிடர் கரூர் எஸ் சிவகுமார்.